வணக்கம். பிஆர்டி தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் அமந்தாங்கல் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவிலில் இன்று கிருத்திகை தினத்தை முன்னிட்டு இன்று மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியில் காலையில் ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவில் வளாகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் காலையில் அபிஷேகங்கள், ஆராதனை, தீப ஆராதனை நடந்து முடிந்து பின்பு பனிரெண்டு மணி அளவில் மகா தீபாராதனை, பக்தி பாடல்கள், பக்தி சொற்பொழிவுகளோடு ஸ்ரீ பாலமுருகன் கோவில் வளாகத்தில் சுற்றி வந்து திருக்கோவிலில் வருகை புரிந்த பூஜை கலந்து கொண்ட அனைத்து பெண் பக்தர்கள், ஆண் பக்தர்கள், குழந்தைகள் அனைவருக்கும் பூஜிக்கப்பட்ட பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. அதை தொடர்ந்து மகா அன்னதானம் நடைபெற்றது. ஒவ்வொரு மாதமும் கிருத்திகையும் அமந்தாங்கல் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவிலில் உலக நன்மைக்காகவும் இந்த சிறப்பு கிருத்திகை பூஜை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த கோவிலில் நடைபெறுகின்ற கிருத்திகை பூஜையில் கலந்து கொண்டால் நீங்கள் நினைத்த பிரார்த்தனைகள் அனைத்தும் சிறப்பாக நிறைவேறும். உபயதாரர்களும் கலந்து கொண்டு உபயம் செய்து நீங்களும் ஸ்ரீ பாலமுருகன் அருளை பெறுமாறு கோவில் நிர்வாகத்தின் சார்பாக அன்போடு அழைத்து மகிழ்கிறார்கள். பக்தி செய்திக்காக அமர்ந்தாங்கல் கிராமத்தில் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவிலில் இருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.